Super star thalaivar rajinikanth 40 வருடமாக இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காருன்னா என்ன காரணம் தெரியுமா? அவர் மற்ற நடிகர்களை விட தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுக்கிறார் என்பதா? கண்டிப்பாக இது மட்டுமே காரணமாக இருக்க முடியாது. ரஜினி படங்களின் வெற்றியும் தாண்டி மற்றவர்களுக்கு உள்ளபூர்வமாக உதவக்கூடிய இரக்க குணம் கொண்டவராக இருக்கார். மனதார மற்றவங்களை பாராட்டுறாரு. தன்னை கடுமையாக விமர்சனம் பண்ணுபவர்களையும் கருணையோட பார்க்குறாரு. இதையெல்லாம் தாண்டி ரஜினியால் வாழ்ந்தவர்கள் உண்டு, ரஜினியால் கெட்டு போனவங்க யாரும் இல்லை என்ற ஒரு சரித்திரத்தையே உருவாக்கியிருக்காரு. தலைவர் ரஜினியிடம் இன்னும் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதே இல்லை. தலைவர் rajinikanthுக்கு அண்ணாமலை, பாஷா படங்களுக்கு இசையமைத்த தேவா அவர்கள் தலைவரை பற்றி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் ரசிகர்களால் வைரல் ஆகிட்டு வருது. தேவா அப்படி தலைவரை பற்றி என்ன சொல்லியிருக்கார் என்பதை பார்ப்போம். பாஷா படத்தில் ரஜினி ஆட்டோ டிரைவராக நடித்தார். பாடல் சம்பந்தமாக ஒரு நாள் அவர் ரெக்கார்டிங் ரூமிற்கு வந்துவிட்டு திரும்பும்போது வாசலில் ஒரு ஆட்டோ டிரைவர் கையில் மாலையோடு நின்று கொண்டிருந்தார். ரஜினி வெளியே வந்ததும் அவருக்கு ஆட்டோக்காரர் மாலை அணிவித்து காலில் விழுந்து வணங்கினார். பிறகு நான் ரஜினியிடம் தனியாக யார் அவர், உங்கள் ரசிகரான்னு கேட்டேன். இல்லை, அவன் கமல் ரசிகர் என்றார் ரஜினி. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆமாம், நான் சினிமா வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கும் போது என் அறைக்கு பக்கத்து அறையில் இருந்தான். எனக்கு முன்பே கமல் கதாநாயகனாக நடித்து கொண்டிருந்ததால் அவன் கமல் ரசிகனாக இருந்தான். வாடகை ஆட்டோ ஓட்டி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். நான் முள்ளும் மலரும் படத்தில் நடித்த போது அதில் கிடைச்ச சம்பளத்தில் அவனுக்கு சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தேன். அந்த நன்றிக்காக வருஷா வருஷம் அவன் பிறந்த நாளுக்கு வந்து எனக்கு மாலை போட்டு விட்டு போவான் என்றார் ரஜினி. இந்த பேட்டி தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் ரசிகர்களால் வைரல் ஆகிட்டு வருது. ரஜினி ஒரு ஆட்டோ வாங்கி தந்தது அவ்வளோ பெரிய விஷயமான நிறைய பேர் நினைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ரஜினி இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஒரு ஆட்டோ வாங்கி தந்திருந்தாருன்னா அது ஒரு சாதாரண விஷயமாக தான் இருக்கும். ஆனால் முள்ளும் மலரும் படத்தில் அவருக்கு எவ்வளோ சம்பளம் இருந்திருக்கும்? அந்த சம்பளத்தில் ஒருத்தருக்கு சொந்தமாக ஆட்டோ வாங்கி தந்திருக்காரு. அதுவும் கமலோட ரசிகருக்கு வாங்கி தந்திருக்காரு. இந்த வள்ளல் குணம் தான் ரஜினியை இவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு வந்து வச்சிருக்கு. என்ன நண்பர்களே, இசையமைப்பாளர் தேவா அவர்கள் தலைவரை பற்றி பகிர்ந்துகிட்ட இந்த நினைவுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தலைவர் பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.